அஸ்லாம் மக்களாம பிஸ்மி நம்ம பிஸ்மி இல்லை இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு டிஸ்பேச் வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஸோ இதில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் நம்ம வந்து தான் வந்து கேட்டிருக்காங்க ஸோ இதில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து கேட்டிருக்காங்க அவங்க எல்லாருக்குமே வந்து வித்தின் டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும் ஸோ வந்து வெயிட் லாஸ் மருந்து பார்த்தீங்கன்னா இல்லை எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையான முறைப்படி சித்த வைத்தியம் ஆலோசனைப்படி இது வந்து தயாரிக்கப்பட்டதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது ஸோ இது நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு வெயிட் லாஸ் ஆரோக்கியமான வெயிட் லாஸ் வந்து கிடைக்கும் ஸோ அதே மாதிரி இது டக்குன்னு எனக்கு உடனே ஏறுமா இப்போ நான் ஸ்டாப் பண்ண சாப்பிட்றதை ஸ்டாப் பண்ணிட்டால் ஏறுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையவே கிடையாது ஏன்னா நம்மளுக்கு வந்து இயற்கையான முறையில் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுது ஸோ அதனால் திரும்ப உங்களுக்கு நீங்கள் ஸ்டாப் சாப்பிட்றதை ஸ்டாப் பண்ணால் உங்களுக்கு உங்களுக்கு ஏறுங்கிறது கிடையாது ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் நம்ம பேஜை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம பேஜில் அடிக்கடி நடக்கிற அப்டேட்ஸை உங்களால் பார்க்க முடியும் மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க